Udang Masala magic ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. ஸோ ஊடான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் சின்ன ஊடான் எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன், சால்ட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன், மீன் கறித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு, ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிடுங்க, ஒரு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கிடுங்க, ஒரு அஞ்சு பூண்டு நல்லா பொடியாக நறுக்கிடுங்க, பட்ரு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் ஒரு அரை டேபிள் ஸ்பூன். ஸோ முதல்ல எண்ணெய் விட்டுருவோம், சூடாகட்டும். சூடாகும்போது இதோட பட்ரு போட்டுருவோம். போட்டாச்சு, சூடாகட்டும். முதல்ல வந்து ஊடானை வந்து ஸ்டீ ஃப்ரை பண்ண போகிறோம். ஸ்டீ ஃப்ரைனா பட்டரில் வந்து ஊடானை இப்படி போட்டுருணும். வச்சுட்டு நம்ம அந்த எண்ணெயில் போட்டு பட்டரோட சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னா ஒரு நல்ல அரோமா கிடைக்கும். ஸோ ஊடா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிங்கன்னு வைங்களேன், சின்னதாக போயிடும். ஸோ அதனால் ஒரு ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணாலே போதும். ஸோ தண்ணி இல்லாமல் பார்த்துக்குங்க, ஏன்னா இதில் லைட்டாக தண்ணி இருக்குது. தண்ணி இல்லாமல் புழிஞ்சு போட்டிங்கன்னா அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஃப்ரை ஆனதை ஒரு பவுலில் மாற்றிடுவோம். இப்போ அதே இதில் வந்து எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் நல்லா சூடானோன்னே பூண்டு, ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னே வெங்காயம், நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். தக்காளி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. தக்காளி வந்து நல்லா மசியல் ஆகணும். இந்த தயிரில் வந்து மீன் கறி தூள் மசாலா போட்டாச்சு. இதோட மிளகாத்தூள், தயிரோட எல்லாத்தையும் ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணி ஒரு ஃப்ரை பண்ணுவோம். ஃப்ரை பண்ணி வந்து சால்ட்டு போட்டாச்சு. போட்டு ஒரு நல்ல ஒரு ஃப்ரை கொடுத்துட்டு இப்போ இந்த ஊடானே இதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணி ஒரு ஃப்ரை பண்ணோம்னா ஸோ ரெடி ஆயிடுச்சு. தான் ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா ஃப்ரை ஆனோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே மாற்றிடுவோம். ஒரு நல்ல சுவையான உடான் மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மேலே வந்து மல்லித்தழை இருந்துச்சுன்னா கார்னிஷ் பண்ணிட்டு சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும்.